Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாகூர் இஎம் ஹனிபா பாடிய பத்து திரைப்பட பாடல்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இஸ்லாமிய பாடல்களை பாடுவதில் மிகவும் புகழ் பெற்றவர் நாகூர் இஎம் ஹனிபா அவர்கள். இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் பல மதத்தினரும் இவருடைய பாடல்களை நன்றாகவே ரசித்து கேட்பார்கள். இன்றும் ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் வீடுகளில் இவருடைய பாடல்களை கேட்காதவர்களே இருக்க முடியாது. மேலும் திமுக மேடைகளிலும் திமுகவின் பிரச்சார பாடல்களையும் நிறைய பாடியுள்ளார் இவர். இப்பொழுது நாகூர் எம் ஹனிபா பாடிய திரைப்பட பாடல்கள் பத்து பாடல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வெளிவந்த சொர்க்கவாசல் என்ற படத்தில் பாடியிருக்கிறார். அதாவது ஆடும் நெறியேது என்று துவங்கும் பாடல்தான் அது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளிவந்த எம்ஜிஆர் நடித்த குலேபகாவலி படத்தில் நாயகமே நபி நாயகமே என்று துவங்கும் பாடல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாவ மன்னிப்பு படத்தில் எல்லோரும் கொண்டாடுவோம் அல்லாவின் பெயரைச் சொல்லி என்ற சூப்பர் ஹிட் பாடல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் செம்பருத்தி படத்தில் கடலிலே தனிமையில் போனாலும் என்று துவங்கும் சூப்பர் ஹிட் பாடல் இசை இளையராஜாவில் பாடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் வெளிவந்த தர்மசீலன் என்ற படத்தில் எங்குமுள்ள அல்லா என்று துவங்கும் பாடல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த ராமன் அப்துல்லா என்ற படத்தில் உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் என்ற பாடல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வள்ளல் என்ற படத்தில் எட்டி உதச்சதம்மா என்று துவங்கும் பாடல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் வெளிவந்த என்றென்றும் காதல் என்ற படத்தில் நாடோடி நண்பா போகாதே என்ற பாடல். அடுத்து இரண்டாயிரத்தி இரண்டில் வெளிவந்த காமராசு என்ற படத்தில் ஒரு முறைதான் இந்த வாழ்க்கையே என்று துவங்கும் பாடல். அடுத்து படிக்கிற வயசிலே என்ற படத்தில் இடம்பெற்ற படிக்கிற வயசிலே தான் படிக்கணும்டா தம்பி என்ற ஒரு சூப்பர் ஹிட் பாடல். ஆக இந்த பத்து பாடல்களையும் நாகூர் எம் ஹனிபா அவர்கள் சினிமாவில் பாடியிருக்கிறார். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடத்தில் சந்திக்கிறேன். நன்றி. ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு.